என் மேலே என்ன கோவம்னு லட்சுமி சிஸ்டர் கேட்குறாங்க. எப்படி இருக்காங்க வீட்டில் அனைவரும்? சகோதரி எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, பசங்களாம் நல்லா இருக்குது. நீங்கள் எப்படிண்ணா இருக்கீங்க? லைக் 5வது, ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நீங்கள் வந்ததே பெரிய விஷயம். லைக் போட்டது 2 சந்தோஷம், பரவாயில்லண்ணா, ரொம்ப சந்தோஷம். அனைவரும் நலம் முருகண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம லட்சுமி சிஸ்டர் கேட்குறாங்க. வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம், வாங்க. சத்யானி எப்படி இருக்கிறாங்கன்னா? சத்யானி சூப்பராக இருக்காங்க சிஸ்டர், நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? பசங்க வந்து எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. பையன் வீடியோ போடுறதை நான் பார்ப்பேன் நான். வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சந்தோஷம் அண்ணா.
வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும். வாங்க நண்பர்களே, வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம்.